இருக்கு. ஏன்னா கொள்ளை கொள்ளை சட்ட ஒழுங்கு பண்றவங்களை கைது பண்ற காவல்துறை தயாரா இருக்காது. முதலமைச்சரை பத்தி யார் என்ன பேசுறாங்க, சேப்பாக்கா சேகர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பத்தி என்ன பேசுறாங்க, அவர்களை கண்காணிக்குமே காவல்துறை. இல்லைன்னா இரவு பக்கம் போனீங்கன்னா யாரு குடிச்சிட்டு போறாங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் போடுவோம். ஏன்னா பேங்க்ல கொடுத்துருக்காங்கல்ல, எனக்கு மந்த்லி டார்கெட் ஐயா, நான் எப்படி முப்பது பேராச்சும் இப்ப அக்கௌண்ட் ஓபன் பண்ணாதான் எனக்கு மந்த்லி டார்கெட். அது மாதிரி காவல்துறைக்கு கொடுத்துருக்காங்க, குறைஞ்சபட்சம் நீ இத்தனை பேராச்சும் பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போடு. எங்க குடிச்சிட்டு வீட்டுல தூங்க போறத பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டு ஒரு மாச சம்பளத்தை காலி பண்றது. அவன் கஞ்சா அடிச்சு போட்டு போதை மாத்திரை போட்டு ராஜ போதையில சைனா இருக்க போறான், பிடிக்க முடியல, மிஷின் இல்ல. அப்ப நம்ம என்ன சொல்றோம், குடிச்சிட்டு வீட்டுல போயிட்டு தூங்குறத பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போறதுக்கு மிஷினை உருவாக்கி வச்சிருக்க. நம்ம என்ன சொல்றோம், இந்த போதை மாத்திரையும் கஞ்சா அடிச்சுட்டு பிடிக்கிறோம், உங்ககிட்ட என்ன வழி திட்டம் இருக்கு? சாதாரண மக்களை அடக்கி ஒடு ஒடுக்குவதற்கு இவர்களிடம் கடுமையான சட்டங்கள் இருக்கிறது. அப்பாவி மக்களை பிடித்து ஆவுன்னா இங்க வா, யார் நீ, என்ன நீ கேக்குறீங்க. நானா சொல்றேன், உங்ககிட்ட இருக்கு, எவன் எங்கெங்க கஞ்சா விற்கிறான்றது தெரியும். பத்து மணிக்கு புலம்பேரா எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறீங்க. அந்த பக்கம் தான் பத்து மணிக்கு மேல பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பக்கம் மட்டும் போக மாட்டீங்க, அதுக்கு ஆப்போசிட் பக்கமா நின்னுகிட்டு போயிட்டு வரேன்னு எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறாங்க காவல்துறை. அப்போ இந்த சட்ட ஒழுங்கை சீர்கேடு யார் சரி செய்வது? அரசாங்கம் தான். கேட்டா அதாவது உடன் பிறப்புகள்னு சொல்றதுக்கு பதிலா மூப்பின்னு வச்சலாம், முட்டு கொடுப்பது முட்டு பிபின்னு வச்சுக்கலாம். அதாவது எப்படி முட்டு கொடு? அரசாங்கம் என்னப்பா செய்யும்? ஆளாளுக்கு பண்ற தப்புக்கு அரசாங்கம் என்ன செய்யும்? அரசாங்கம் தான் அனைத்தையும் செய்ய வேண்டும். அதற்காக தான் மக்கள் வாக்களித்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த அரசாங்கம் என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டால் அந்த அரசாங்கம் எதற்கு? எடப்பாடி பதவியில் இருக்கும் போது பாம்பு புசு புசுன்னு மூச்சு விட்டா மாதிரி ஐயா முதலமைச்சர் அவர்கள் மூச்சுக்கு முன்னூறு முறை ஆக அவர்கள் எடப்பாடி அவர்கள் பதவி விலக வேண்டும், ஆக நான் விரும்பிவிட்டேன், அதற்காக எடப்பாடி பதவி விலக வேண்டும், நான் வரும்போது காத்து வேகமாக அடித்து விட்டது, ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும் என்று மூச்சுக்கு முன்னூறு முறை எடப்பாடி பதவி விலக வேண்டும் என்று சொன்னீர்களே. இன்று தமிழ்நாட்டில் கொள்ளை கொள்ளை சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு கிடக்கிறது. இதற்காக நீங்கள் பதவி விலகுங்கள். இந்த திராவிட மாடல் அழிந்து விட்டது, செத்து போய்விட்டது. இனியும் ஆக இந்த திராவிட மாடல் இந்தியாவில் சிறந்த மாடலாக இருக்கிறது என்று வாய்க்கிடையே பேச வேண்டாம். ஒரு அம்மா உணவகத்துக்கு போறாரு, உணவை அதை ருசி பார்க்கிறாரு, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படி உதறிட்டு போகணும். அதை எடுத்து நக்கி பார்த்துட்டு சாப்பாடு குண்டாலே சிந்துருது. என்ன இந்த காணொலி பார்க்கும்போது நம்ம என்ன தோணுது? நாங்க என்ன ஊப்பிக்கலாம், நீங்க சிந்திச்சு கொடுத்தோம் நாங்க சாப்பிடறதுக்கு. மான தமிழ் மக்கள் எப்படி சாப்பிடுவோம்? அந்த பள்ளி குழந்தைங்க எப்படி சாப்பிடுவோம்? உன் கட்சிக்காரன் சாப்பிடுவான். தமிழ் மக்கள் நாங்க ஏன் சாப்பிடணும்? அந்த குழந்தைங்க ஏன் சாப்பிடணும்? அம்மா உணவகத்துல இருக்க வரவெல்லாம் வந்து ஏழைப்பட்ட வர சிந்தி விட்டான்னு சிந்தி விட்டான் என்ன அவன் சாப்பிட்டு போக போறான். காணொலி எடுக்கிறாங்க, அதை பார்த்து கூட கரெக்டா நடிக்க தெரியல. தமிழக முதல் இந்த தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கஷ்டப்படுற ஆளுன்னா ஐயா முதல்வர் தான். பாவம் வயதான காலத்துல அவரை போட்டு வாட்டி வதைக்குது இந்த திமுகவும் ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு அவர் படுற கஷ்டங்கள் துன்பங்களை யோசிச்சு பாருங்க. ரிட்டையர்மெண்ட் வாங்கணும். ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அவர் பேர பசங்களோட கொஞ்சம் வேண்டிய ஐயா முதலமைச்சரை இப்படி வாட்டி வதைக்கிற திமுகவை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.